அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் கட்சியில் இணைய நினைக்கிறாரா புகழேந்தி மாறன்? இது குறித்த இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்காக எப்போ வேணாலும் வேலை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் கூட்டமே இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை மே மாதம் நடந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஒரு வேன் முழுக்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகிகள் அப்படின்னு ஒரு பேனர் வச்சு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துக்கு வந்திருந்தாங்க. குறிப்பாக அவங்க அனைவருமே சென்னையை சார்ந்தவங்க அப்படின்றதான் குறிப்பிடத்தக்கது. இப்படி நாம் தமிழ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் நிர்வாகிகள் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு தொண்டாற்றுறதுக்காக எப்போ வேணாலும் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்றத சீமான் இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படிதான் கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியில ரொம்ப வீரியமாக செயல்பட்ட ஒரு நபராக புகழேந்தி மாறன் இருந்தாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணத்தினாலையும் கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் நிலவுது அப்படின்ற காரணத்தினாலையும் சீமான் பாத்தீங்கன்னா இவரையும் வெற்றி குமரனையும் கட்சியிலிருந்து நீக்கி இருந்தாரு. இருந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் நாங்கள் எப்ப வேணாலும் களத்துல இறங்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் ரொம்பவே உறுதியாக பாத்தீங்கன்னா இந்த இரண்டு பேரும் இருந்துட்டு இருக்காங்க. புகழேந்தி மாறன் ஒரு பக்கமும் வெற்றி குமரன் ஒரு பக்கமும் பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் தேசிய கூட்டமைப்புகளோடையும் இன்னமும் நிறைய மீட்டிங் போறதுல இருந்து அவங்களுடைய பகுதிகளில் நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமான சில விஷயங்களை செய்ய வைக்கிறதுல இருந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளாகவே புகழேந்தி மாறன் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்த அவதூறான செய்திகளை பரப்பிட்டு இருக்கும்போது இவர் இடத்துல நெறியாளர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருந்தாங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியை பத்தி அவதூறான செய்திகளை பரப்புறீங்களே, மீண்டும் கட்சியில இணையற எண்ணம் இல்லையா அப்படின்னு எழுப்பிய போது அண்ணன் அழைச்சாரு அப்படின்னா இப்ப கூட நான் நாம் தமிழ் கட்சியில இணைஞ்சிடுவேன் அப்படின்னும், அவர் என்னால மறுத்து பேச முடியாது அப்படின்னும், நாம் தமிழ் கட்சிக்குள்ள திருத்த வேண்டிய ஒரு சில விஷயங்களை தான் நான் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறேனே தவிர அண்ணன் சீமான் அவர்களையோ அல்லது தமிழ் தேசிய அரசியலையோ வேணாம் அப்படின்னு நான் எப்போதுமே விலகி நிற்க மாட்டேன் அப்படின்றதான் புகழேந்தி மாறன் நெறியாளர் இடத்துல சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அவங்களுடைய பகுதிகளில் கடல் தீபனுக்காக ஏற்றப்பட்ட ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா வெற்றிகுமரனும் புகழேந்தி மாறனும் இந்த மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. இது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் காதுக்கு போகும் அப்படின்னும் அண்ணன் சீமான் அவர்களுடைய அழைப்பிற்காக நாங்கள் இருவருமே காத்துட்டு இருக்கோம் அப்படின்றத அவங்க சொல்லக்கூடிய தகவலாக இருந்துச்சு. மேலும் இந்த ஒரு விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகிகள் மீண்டும் கட்சியில இணைய நினைப்பதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.